ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக தேர்தல் களம் மிக விறுவிறுப்பான தமிழக தேர்தல் களத்தில் தற்போது அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களின் தங்களது வெற்றி வாய்ப்புகளை நோக்கியான காய்களை நகர்த்த ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் வலுவாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுக அணியிலிருந்து காங்கிரஸ் பல கோரிக்கைகளை முன்வைப்பதால் அவர்கள் அங்கு இருப்பதில் ஒரு விதமான சலசலப்பு போய் கொண்டிருக்கிறது. இருந்தபோதிலும் பிளான் பி ஒரு பக்கம் ஒர்க் அவுட் ஆக ரெடி செய்யப்பட்டுள்ளது. பிளான் பியில் விசிகாவுக்கு காங்கிரஸுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை விசிகாவுக்கு அதிகமான தொகுதியை கொடுத்துவிட்டு மீதம் தொகுதியை மற்ற இதர கட்சிகளுக்கு கொடுப்பதற்கு ஒரு விதமான வியூகம் வகுக்கப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் அஇஅதிமுக தலைமையிலான நடைபெற்ற பொது பொதுக்குழுவில் கூட்டணி பற்றிய முடிவினை எடுப்பதற்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பொதுக்குழுவில் பேசிய முன்னாள் சட்டத்துறை அமைச்சர், எதிரி யார் என்று தெரியும், துரோகி யார் என்று தெரியும், ஆனால் நமக்குள்ளே இருந்து கொண்டு நம்மளை அழிக்க நினைக்கிறவர்களை இருந்து நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியது மிகப்பெரிய ஒரு சலசலப்பையும் அரசியல் வியூகத்தையும் வகுத்திருக்கிறது. இந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அடுத்த முடிவாக நம்மளை தேசிய ஜனநாயக கூட்டணி பெருசாக மதிப்பதில்லை, நம்மளுடைய வார்த்தைகளுக்கு எந்த விதமான செவி சாய்ச்சலும் இல்லை என்ற வருத்தத்தின் அடிப்படையில் அவர்களும் பிளான் பி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் புதிதாக களம் கண்டிருக்கின்ற தவெகவிடம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு என்ற விகிதத்தில் பேசி பார்க்கலாமா என்ற அடுத்த கட்ட நகர்வுக்கு அஇஅதிமுகவும் இப்படியாக இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னும் இருக்கிற உதிரி கட்சிகள் யாரிடம் செல்வது, யாரிடம் தஞ்சம் புகழ்வது என்ற மிகப்பெரிய பரபரப்புடன் தமிழக அரசியல் களம் வெகுண்டு எழுந்திருக்குது என்று சொல்லலாம். பத்திரிகைகளுக்கும் மீடியாக்களுக்கும் மிகப்பெரிய தீனியை போட்டு கொண்டிருக்கின்ற இருக்கின்ற தமிழக அரசியல் களம் ஜனவரி முதல் தேதியிலிருந்தே இன்னும் வேகம் எடுக்கும் என்று சொல்லலாம். பொதுவாக தமிழில் ஒரு பழமொழி உண்டு, தை மாதம் அறுவடை செய்து ஆறு மாதம் உழைத்து மழை வெள்ளத்தில் அந்த நெற்பயிரை பாதுகாத்து அதை அறுவடை செய்து புது நெல்லில் பொங்கல் வைத்து படைப்பது தமிழர்களின் வழக்கம். அதேபோல் பொங்கல் பொங்குகிறதோ இல்லையோ, தமிழக அரசியல் களத்தில் புது கூட்டணிகளும் புது வரவேற்புகளும் பொங்கத்தான் போகிறது. அனைவரும் காத்திருப்போம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுக்கு நன்றி, வணக்கம்.